மூன்று நாள் விரதம் இருக்க போறாரா நடிகர் சூர்யா? கார்த்தி மாதிரி மன்னிப்பு கேட்டிருக்காரு அண்ணன் சூர்யா. லட்டு சர்ச்சையில பரவுற ஸ்கிரீன்ஷாட் என்ன நடந்தது தெரியுமா? திருப்பதி லட்டு சர்ச்சை தொடர்பான கேள்விக்கு சிரித்தபடியே கிண்டல் செய்யற தோணியில பேசிய குற்றச்சாட்டுல நடிகர் கார்த்திக் ஆந்திர துணை முதல்வர் pawan kalyan கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தாரு. இதனை அடுத்து நடிகர் கார்த்திகை தொடர்ந்து அவரோட அண்ணன் சூர்யாவும் விரதம் தெரிவிச்சு மூன்று நாள் விரதம் செய்ய இருக்கிறதா pawan kalyan கிட்ட தெரிவிச்சதா தகவல் பரவிட்டு வர நிலையில அது உண்மையா, அதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆந்திர மாநிலம் திருப்பதி கோவிலுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். திருப்பதினாலே லட்டு தான் ஃபேமஸ். ஆந்திராவோட முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில லட்டுல விலங்கு கொழுப்புகள் கலக்கப்பட்டதா தற்போதைய முதல்வர் குற்றம் சாட்டியிருந்தாரு. மேலும் ஆய்வக அறிக்கையும் வெளியிடப்பட்டுச்சு. அதுல திருப்பதி கோவில் லட்டுல மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, சோயாபீன், மீன் எண்ணெய் உள்ளிட்டவற்றில் ஏதும் கலக்கப்பட்டிருக்கலான்னு தெரிய வந்திருக்கு. இது தற்போது சர்ச்சையாக்கிட்டு வருது. இதற்கிடையில கார்த்தியோட மெய்யழகன் திரைப்படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சி ஹைதராபாத்ல நடைபெற்றிருக்கு. இதுல லட்டு சர்ச்சை பற்றி அவர்கிட்ட கேள்வி கேட்க அவர் அதற்கு நம்ம இப்போ லட்டு பற்றி எதுவும் பேச வேண்டாம், இது சென்சிட்டிவான டாபிக், இதை பேச விருப்பம் இல்லை, லட்டு இப்போ வேணான்னு சொல்லி சிரிச்சிருக்காரு. இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. நடிகர் கார்த்தி திருப்பதி லட்டு விஷயத்துல கிண்டல் செய்வதா விமர்சனங்கள் எழுந்திருக்கு. இதை நடிகரும் ஆந்திர துணை முதல்வருமான pawan kalyan கடுமையா கண்டிச்சிருக்காரு. அவர் சொல்றப்போ, லட்டு பற்றி சிலர் காமெடி செய்யறாங்க, சினிமா நிகழ்ச்சிகள்ல இதை நான் பார்த்திருக்கேன், லட்டு சென்டில் சென்சிட்டிவ் விஷயம்னு ஒருவர் சொல்லியிருக்காரு, அதை ஆதரிக்க வேணும், இல்லைன்னா அனைத்து விஷயங்களுக்கும் கருத்து சொல்வது நிறுத்தணும், இதற்கு கூட பதில் உங்களுக்கு சொல்ல தைரியம் இல்லையான்னு கேள்வி எழுப்பி கடும் அதிருப்தியை வெளிக்காட்டியிருந்தாரு. இதனை அடுத்து துணை முதல்வர் pawan kalyan கிட்ட நடிகர் கார்த்திக் மன்னிப்பு கேட்டிருந்தாரு. நடிகர் கார்த்தி மாதிரியே அவரோட அண்ணன் சூர்யாவும் pawan kalyan கிட்ட வருத்தம் தெரிவிச்சிருந்தாரு. இதனை தொடர்ந்து அவர் ஒரு பதிவுல, சமீபத்துல நடந்த ஆடியோ விழாவில் என்னோட சகோதரர் கார்த்திக் லட்டு பற்றி கூறிய கருத்துக்கு நான் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், என் சகோதரரோட வார்த்தைக்காக நானும் மூன்று நாள் விரதம் இருக்க போறேன் அப்படின்னு pawan kalyan காரு கிட்ட சொல்லியிருக்கிறதா ஸ்கிரீன்ஷாட் பரவிட்டு வருது.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு etamilnews இணைந்திருங்கள்.